வாழ்க வளமுடன். நம்ம Sittha Viruthi Yoga பயிற்சியில் நம்ம மேற்கொண்டு வரோம். இதில் நம்ம எப்படி மேம்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம பயிற்சி பண்ணுறோம், நம்ம மேம்பட்டிருக்கோமா, இந்த பயிற்சி நமக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சொல்லலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சொல்லலாம். ஃபர்தராக வேறொரு மெத்தடில் பார்க்கலாம். இப்போ ஒரு டூர் போகிறோம், ஒரு வெக்கேஷனுக்கு ஒரு டூர் போகிறோம். அங்கே நம்மளோட பிஹேவியரை வச்சு நம்மளே நம்மளை செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டூர் போகிறோன்னு வச்சுக்கங்களேன், ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் ஒரு இடத்துல ஸ்டே பண்ணுறோம். அங்கே நம்மளோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கப்புள்ஸ் போகிறோம், ஃபேமிலியோடு போகிறோம், பசங்களும் கூட வராங்க. அங்கே அந்த கப்புள்ஸ்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப், இப்போ வீட்டில் இருக்கும்போது நீங்கள் ஒரு விதமாக இருப்பீங்க. நம்ம இப்போ ஒரு டூருக்கு போகிறோம், அங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு போகிறோம். அங்கே இந்த கப்புள்ஸ் எப்படி நடந்துக்கிறாங்க? இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஹஸ்பண்ட் இருக்கார் அல்லது ஒய்ஃப் இருக்காங்க. அங்கே வந்து எனக்கு எல்லா விஷயங்களும் அவங்க தான் பண்ணிகிட்ருக்கணும், எனக்கு எல்லா விஷயங்களும் சப்போர்ட்டிவாக இருக்கணும், அனைத்து விஷயங்களும் அவங்க தான் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அவங்க வீட்டில் இருந்திருக்கலாமே. என் கூடயே இருந்திருக்கணும், என்னையே பார்த்துட்ருக்கணும் அப்படின்னா அதுக்கு வீட்டில் இருந்திருக்கலாமே, அது எதுக்கு வெளியே போகணும்? அவங்களுக்கும் என்ஜாய் பண்ணணும், பரஸ்பரம் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஃபீலிங் அவங்களுக்கு இருக்காதா? இதை நம்ம அங்கே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோமா? எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? நம்ம ஃபேமிலியாகட்டும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், நம்ம குழந்தைகளாகட்டும், நம்ம குழந்தைங்க நம்ம கூடயே இருக்கணும், நம்ம கூடயே டூரில் சுற்றிட்டு இருக்கணும் அப்படின்னு இருந்தால் நீங்கள் டூர் போக வேண்டிய அவசியமே இல்லை. அது நீங்கள் உங்கள் லொக்கேஷன்லேயே இருந்திருக்கலாம். அது ரீலொகேஷன், அது வெக்கேஷன் கிடையாது. அப்படி ஆயிடுச்சு இந்த பிரச்சனை. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கேயே இருந்திருக்கலாம். நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை எப்படி பிறர்கிட்ட சுமூகமாக கலக்க விடுறீங்கன்னு பாருங்கள். நம்ம போகிறதே புது விதமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்குறதுக்கு. ஸோ அந்த இடத்துல போயிட்டு அங்கே ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுட்டு இவங்க என் ஃபேமிலி மெம்பர்ஸ் என் கூடயே இருக்கலை, என் குழந்தைங்க என் கூடயே இருக்கலை, என் பையன் என் கூடயே இருக்கலை, நோ, அவங்கள விடுங்க, அவங்க ஜாலியாக இருக்கட்டும், நீங்களும் ஜாலியாக புது அன்பர்களோட மிங்கிள் ஆகுங்க. இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது பயன்படும். அடுத்தது அடாப்டேஷன். நீங்கள் அங்கே போகிறீங்க, நீங்கள் எப்படி அடாப்ட் பண்ணிக்க முடியுது? அக்காமடேஷனில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கலாம், ஃபுட்டில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டேஷனில் டிஃபிகல்ட்டி இருக்கலாம். இதில் எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்க, உங்கள் ஏற்றுக்கொள்ளும் திறன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்கும், ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் ஒரு டூர் போயிருந்தீங்கன்னா இது எப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ரெஃபரன்ஸை எடுத்து நீங்கள் அடுத்து எங்கே மாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சகிப்புத்தன்மை அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம டூர் போகிறோம், ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ப்ரோக்ராம் ஒரு கேன்சல் ஆகுது, ஒரு டேயில் ஏதோ ஒரு விஷயம் கேன்சல் ஆகுது. அப்போது நீங்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் பயன்படலாம். நிறைய விஷயத்தில் இப்போ ஒருத்தர் வர்றாரு, சகிப்புத்தன்மைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பேக் சீட்லேயே இருக்கார், அவருக்கு ரொம்ப முடியல, நீங்கள் ஃப்ரண்ட் சீட்டில் இருக்கீங்க, சார் நான் வந்து எனக்கு கொஞ்சம் செஞ்சு சேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு. நீங்கள் எப்படி அதில் நீங்கள் நடந்துக்கிறீங்கிறது உங்களுக்கு அதில் தெரிய வரும். அது பயனுள்ளதாக இருக்கும். ஃபுட்டு ஃபுட்டு விஷயத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறோம், எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க ஒரு ஃபுட் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம எப்படி வளர்த்திருக்கோங்கிறது அங்கே ரிசல்ட்டாக பார்க்கலாம். நல்ல ஃபுட்டு கிடைக்கலாம், என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்ல விதமாக சாப்பிட்லாம், தப்பே கிடையாது. ஒரு இடத்துல ஃபுட்டு சரியில்லை, அங்கே எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். எந்த சூழ்நிலைக்கும் அடாப்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வளர்த்துருக்கோமா அப்படிங்கிறது அங்கே நீங்கள் ரிசல்ட்டாக பார்க்கலாம். நல்ல ஃபுட்டாகவே இருந்துட்டால் ஓகே, உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. கொஞ்சம் ஃபுட்டு வந்து அப்நார்மலாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே செக் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்கள் உங்கள் குழந்தைகளை எப்படி வளர்த்துருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு அது ப்ரூஃபாக அமையும். ஒரு டூரில் போகிறோம், உங்களோட பங்க்சுவாலிட்டி அங்கே தெரிஞ்சிடும். நீங்கள் டூரில் ஒரு நாற்பது பேர் இருக்கீங்க, நீங்கள் எப்படி வந்து சேர்றீங்க, எந்த டைமுக்கு வந்து சேர்றீங்க, கடைசியாக நீங்கள் வர்றீங்களா, முதல்ல வர்றீங்களா, எப்படி வர்றீங்க அப்படிங்கிறத வச்சு உங்கள் பங்க்சுவாலிட்டி அங்கே டிசைட் ஆயிரும். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், நம்மளோட நற்கர்ம விருத்தியில் பேசிக்கில் தரக்கூடிய விஷயங்கள். நீங்கள் ஒரு சின்ன டூர் அப்படிங்க போகும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். டூருங்கிறதே என்ஜாய் பண்ணுறதுக்கு. அங்கே போயிட்டு ஸ்ட்ரிக்டாக என்ன நீ கவனிக்கலை, அதை பண்ணலை, இதை பண்ணலை, அந்த ட்ரெஸ் போடக்கூடாது, இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, ஃபேமிலியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு, நோ, இது டூர் கிடையாது. ரிலாக்ஸாக விடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள், பிறரும் என்ஜாய் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் போன டூரையெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து பாருங்கள். போன டூருக்கும் இந்த டூருக்கும் என்ன மேம்பட்டிருக்கோங்கன்னு பாருங்கள், மேம்படுத்திக்கிங்க. இதுக்கு பயன்படுத்துங்க இந்த விஷயங்களை. வாழ்க வளமுடன்.